Hello friends, welcome to Priya's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து வீட்டிலையே ஈஸியாக எப்படி ரசப்பொடி பண்ணுறதுன்னு தான் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து நம்ம வந்து கொத்தமல்லி விதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம எந்த கப்பில் வந்து மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பில் தான் எல்லா பொருளையும் நம்ம வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ வந்து கப்பு இல்லை டம்ளர் எதில் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து கா அரை கப்பு வந்து கொத்தமல்லி விதை வச்சுருக்கேன். ஸோ அதே அளவுக்கு அதே கப்பில் கால் கப்பு வந்து ஜீரகம். அதுக்கப்புறம் என்னோடய மிளகாய் வந்து ரொம்ப காரமாக இருக்கிறனால நான் வந்து அஞ்சு மிளகாய் தான். உங்கள் மிளகாய் காரத்துக்கு ஏற்ப எட்டுலேருந்து பத்து கூட எடுத்துக்கலாம். ஆனால் இதில் வந்து நம்ம பெப்பரும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஸ்பைஸியும் வேறு இருக்கும். அடுத்தது வந்து நம்ம கருவேப்பிலை கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து ட்ர காஞ்சது தான் கிடைக்கும். ஸோ நான் அதை எடுத்துக்கிட்டேன். அடுத்தது வந்து கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது பெருங்காயம். இது வந்து நம்ம ஜீரகம் எடுத்தோம் பார்த்திங்களா, அதே அளவுக்கு வந்து நம்ம வந்து பெப்பர் எடுத்துக்கிறோம். அதே கால் கப்பு தான். அதே கால் கப்பில் துவரம் பருப்பு துவரம் பருப்பும் அதே மாதிரி நம்ம வந்து கொத்தமல்லி மட்டும்தான் அரை கப்பு எடுக்கணும். மீதி எல்லாமே வந்து கால் கப்பு. இது வந்து துவரம் பருப்பு, இதுவும் கால் கப்பு எடுத்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ஒவ்வொரு பொருளாக நம்ம வந்து ஆட் பண்ணி வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வந்து கொத்தமல்லி வந்து நம்ம வறுக்க வறுக்க நல்ல வாசம் வரும். ஸோ அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து வேற ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிட்டு அடுத்த பொருள் ஒவ்வொன்றையாக வறுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா என்னோடது வறுத்து வந்துருச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேறு பிளேட்டில் வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அடுத்தது வந்து அதே பேனில் ஜீரகமும் மிளகும் ஒன்றா சேர்த்து நம்ம வந்து வறுக்க போகிறோம். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வறுத்த ஒன்றா சேர்த்து வறுத்து எடுத்துட்டு அதையும் நம்ம வந்து அடுத்த பிளே பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கணும். அப்போ தான் வந்து எதையுமே தீயாமல் நல்லா கரெக்டாக வரும். ஸோ வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வ வறுத்து வருது. இதை வறுத்து எடுத்துட்டு நம்ம வந்து அடுத்த பொருள் வறுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து மாற்றி எடுத்துட்டு அதே பேனில் வந்து துவரம் பருப்பும் கடலைப்பருப்பு ரெண்டுத்தையுமே ஒன்றாவே சேர்த்து வறுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை, மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்து வரணும். நல்லா வறுத்தாதான் அந்த பருப்பு வந்து நிறம் மாறணும். நிறம் மாறி நல்லா வறுத்து வந்தால் தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும், கெட்டு போகாமையும் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நல்லா வறுத்துக்கிறது. அது கூடவே இப்போ மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நம்ம வறுத்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறி வருது. இதை வந்து நம்ம பூச்சி வராது, வறுத்து எடுக்கிறதுனால பூச்சி வராது, கெட்டு போகாமையும் இருக்கும். ரசம் வைக்கும்போது த நம்ம ரசம் கூட்டுவோம் பார்த்திங்களா புளியோட, அப்போ வந்து இதுலேருந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும், உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். இப்போ வந்து நல்லா ஆறட்டும். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ வந்து நல்லா ஆறிட்டுருக்கிற டைமில் வாங்க நம்ம வாங்க குயிக்காக போய் நான் என்னோடய பால்கனியில் செடியை பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து இது நான் காமிக்கிறது வந்து வெந்தயக்கீரை. நான் வந்து இங்கே ரெண்டு வாரமாக மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால கிளைமேட் சரி மாறிடுச்சு. அதனால் நான் கீரையை பறிக்காமல் விட்டுட்டேன். செடிங்களுக்கு வெறும் தண்ணி ஊற்றிட்டு வர்றதை விட அவ்வளோதான், நான் கவனிக்கவே இல்லை. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வெந்தயம் வளர்ந்துருக்கு. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ அதான் உங்களுக்கும் வீடியோலேயே காமிக்கலாம் அப்படின்ட்டு போட்டேன். பாருங்கள், நல்லா அது நல்லா பிஞ்சு வச்சுருக்கு. இனிமேல் தான் கொஞ்ச நாளில் பருப்பு வரும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் பருப்பு எப்படி வந்திருக்கு, வெந்தயம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட் டைம் பார்க்குறனால எவ்வளோ நாள் ஆகும்னு தெரில. நல்லா வந்திருந்துச்சுன்னா அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நம்ம அதுக்குள்ளே பொடி ஆறி இருக்கும். நம்ம அதை மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுடுவோம். அ அரைக்கும்போது கொஞ்சம் மஞ் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை அரைச்சி ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சா மூணு மாதம் மூணு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். சுவையான ரசப்பொடி தயார். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துருந்தா thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.